Welcome back to my channel. June 13லேருந்து உங்களுடைய சர்டிஃபிகேஷன் வந்து வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் ஃபோன் பண்ணி வந்து சார் இன் ப்ராக்ரஸ் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபைடு வந்துருச்சு, சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு, எனக்கு இன்னும் ஆகலைன்னு சொல்லி நிறைய பேர் பதட்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் பதட்டப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா ஜூன் 30ஆம் தேதி வரை சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் இருக்குது. அது வரை உங்களுக்கு இன் ப்ராக்ரஸ் இருந்தால் நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ரைட். ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து TFC சென்டரில் வந்து 100க்கு 99% வந்து ஜென்யூனாக செக் பண்ணிடுவாங்க, தப்பு நடக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் யானைக்கு அடி சறுக்கும். ஏன்னா வந்து இப்போ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, மேக்சிமம் வந்து என்ன இருக்கு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் இருக்கு. அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நீங்கள் அப்படியே +2 சர்டிஃபிகேட் பாருங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருந்தால் எலிஜிபிள்னு ஒரு ஹின்சா சொல்லிட்டாங்க போல இருக்கு ஒரு TFC சென்டர்ல. ஏன்னா வந்து அந்த TFC centre வந்து நான் சொல்ல விரும்பல. நான் இருக்கிற பக்கத்து மாவட்டம், அதுலேயே நீங்க புரிஞ்சிருக்கலாம். நான் இருக்கிற பக்கத்து மாவட்டத்துலேருந்து இப்போ நான் ஷூட் பண்றதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கரெக்டாக வந்து 5 மணிக்கு வந்து ஒரு பேரண்ட் வந்து ரொம்ப பதட்டமாக ஃபோன் பண்ணாரு. சார் இந்த மாதிரி வந்து என்னுடைய பையனோட வந்து சர்டிஃபிகேட் வந்து ரிஜெக்டடுன்னு வந்திருக்கு சார்னு. எங்கே படிச்சீங்கன்னா ஒன்பது அவர் சோ அண்ட் சோ சோ அண்ட் சோன்னு சொன்னார். நான் வந்து உங்களை சர்டிஃபிகேட் வந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இல்லை, TFC centre போங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுடைய சர்டிஃபிகேட் ஏன் ரிஜெக்ட் ஆச்சு தெரியுமா? ஏன்னா இது சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணவரோட கவனக்குறைவு. ஏன்னா அந்த பையன் படிச்சது வொகேஷனல் குரூப். அந்த பையன் படிச்சது என்னது? Vocational group, basic electrical engineering. Basic electrical engineering vocational group வந்து இன்ஜினியரிங்ல அலௌடு. ஆனா அவங்க ரிமார்க் வந்து என்னது? This application ineligible because physics, chemistry, maths not studied. இதுதான் கொரியோட ரிமார்க். என்னது? Application is not eligible, maths, physics, chemistry not studied. TFC check பண்ணவங்க வொகேஷனல்னு ஒரு குரூப் இருக்கு, அதுக்கு வந்து நீங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கணும் அவசியம் கிடையாது. மேண்டிட்டரி மேக்ஸ் படிச்சிருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேக்ஸ் படிக்கலன்னா இன்எலிஜிபிள். ஆனா அந்த கேண்டிடேட்டோட மார்க் ஷீட் என் கையில இருக்கு, எனக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த கேண்டிடேட் மேக்ஸ் படிச்சிருக்காரு, பேசிக் தியரி இருக்கு, பேசிக் லேப் இருக்கு. அதனால வந்து என்னது, அந்த பையன் வந்து எலிஜிபிள். அதனால வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கு நான் என்ன சொன்னேன்னா, சார் ஒன்றும் நீங்க பதட்டப்பட வேணாம், நீங்க பக்கத்துல இருக்க TFC சென்டருக்கு நாளை காலையில போங்க, உங்க பையனோட மார்க் ஷீட் எடுத்துட்டு போங்க, ஆதார் கொண்டு போங்க. இது கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிள் ஆயிரும், நீங்க பயப்படணும்னு அவசியம் கிடையாதுன்னு. ஏன்னா மேபி டிஎஃப்சியில வந்து அவங்க வந்து வேகமா வேகமா பண்ணணும்னு அவங்களுடைய கட்டாயத்துல அவங்க கண்ணுக்கு என்னது ஒன்லி குதிரை லாடம் மாதிரி. இந்த குதிரை லாடம் எப்படி போகும்னா maths physics chemistry maths physics கெமிஸ்ட்ரின்னு இப்படியே வந்து செக் பண்ணிட்டே இருக்கும்போது ஒகேஷனல் அலோடு தானே. ஏன்னா இந்த மாதிரி கேசஸ்ல வந்து பியூர் சயின்ஸ் வந்து மேக்ஸ் படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்னது ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, மேக்ஸ் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ஒகேஷனல் குரூப்பை பொறுத்தவரை எலிஜிபிள். தயவுசெய்து வந்து நான் எந்த TFC certificate verify பண்றவரை வந்து நான் தவறாக சொல்லலை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா ஒரு மாணவனோட வாழ்க்கை ஏதோ மேபி நீங்க அவசரமா வந்து செக் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அதனால வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து செக் பண்ணுங்க. ஏன்னா ஒரு மாணவன் வந்து இன்எலிஜிபிள், இப்போ வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணனால அவங்களுக்கு எலிஜிபிள் சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இதே மாதிரி கிராமத்தை சுற்றி நிறைய மாணவர்கள் வந்து அறியாம இருக்காங்க. சரி, நம்ம வந்து not eligible நினச்சிட்டு அவங்க என்ன செய்வாங்க, வேற துறைக்கு போறாக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால my humble request to TFC certificate verify பண்றவங்க ஜஸ்ட் வந்து கைட்லைன்ஸ் கொஞ்சம் பாருங்க. ஒகேஷனல் குரூப்பும் அலௌடு தான். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செக் பண்ணுங்க. மறுபடியும் நான் சொன்ன மாதிரி தான், யானைக்கும் அடி சறுக்கும். உங்களுடைய சேவை வந்து மகத்தானது. TFC centre வந்து நீங்க பகலா ஒர்க் பண்றீங்க, உங்களை மேல நான் வந்து அவ்வளோ மரியாதை வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாணவனோட சர்டிஃபிகேட் ரிஜெக்ட் ஆகாது. போக வந்து அந்த தம்பிக்கு ஃபோனும் பண்ணலாம், அப்ளிகபிள் ரிஜெக்ட்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, ஃபோனும் வரல. ஸோ அதனால வந்து தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு மாணவனும் வந்து உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்ன ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன தவறை வந்து அவாய்ட் பண்ணி மாணவர் வந்து சந்தோஷம், எப்பவுமே மாணவர் முகத்துல புன்சிரிப்பு இருக்கும்படி நீங்க வந்து நல்லபடியா செக் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். பாய் பாய். மெயினா நான் சொல்ல மறந்துட்டேன், என்னது? லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாருமே பண்ணுங்க. டெய்லி வந்து நல்ல நல்ல வீடியோ வரும். நாளைக்கு ஒரு ரொம்ப எக்ஸ்பர்ட்டா ஒரு வீடியோ எதிர்பாருங்க. Until then, bye bye.